இருக்கும். டிரைவிங் லைசன்ஸு இல்லைன்னா பாஸ்போர்ட்டு. மொதல் என்ன பண்ணேன், ஆதார் கார்டு அப்லோட் பண்ணி விட்டு அது வரவே இல்லை. பிரியாவும் அதே மாதிரி தான் பண்ணாளாம். ஆதார் கார்டு அப்ளை பண்ணி விட்டாளாம். மொதல்லாம் ஃபோன் நம்பர் இருந்தாலே போதும், டூ டைப் வெரிஃபிகேஷன் ஆயிரும். அடி வாங்கினாலும் வா. ஆமாம், பூமி விழுந்தாலும் மீசையில் மண் ஊட்டக்கூடாதுல்ல. மீசையே இல்லை, அப்புறம் எங்கிட்டு மண் ஊட்டுறதுக்கு? முழுசா நனைஞ்ச பின்னாடி முக்காடு எதுக்குன்னு. எங்க வாய்ஸே போச்சு, மாற்றி மாற்றி குடிச்சு. என்றென்றும் இசையுடன் இது உங்கள் தேவா. என்றென்றும் இசை தேவா சப்போர்ட் பண்ணுங்கப்பா. பாருங்க. குட் நியூஸ்ன்னு சொன்னார் இந்த கார்த்தி. ஓடியே போயிட்டார் வழக்கம் போல். பை போட்டால் அப்படிதான் இருக்கும். அட தேவாண்டா உண்டா உயிர் தங்கச்சி திவ்யா எங்கன்னு கேட்டேன். விடுங்க, அடுத்து சூப்பர் சிங்கருக்கு போகலாமா? ஆள் எடுக்கிறாங்க, போங்க. போகலாம் போகலாம். என் கூட தேவா அண்ணா பாடுனதை நானும் பாடுவேன். இல்லைன்னா நான் ஓடிடுவேன். உனக்கு எந்த பாட்டு தான் பிடிக்கும் என் தங்கக்குட்டி? அடிக்கடி இந்த ஒரு பாட்டு தான் கேட்குறேன் என்று ஏதாவது வச்சிருக்கியா உன் மனசுக்குள்ள? மாமா உன் பேரே நெஞ்சுக்குள்ள பச்சை குத்தி வச்சு, மானே உன் அழக வானவில் பாட்டா பத்தி வச்சு. அந்த பாட்டு போடு, தாமரை பூ பாட்டு போடு, மோகன் பாட்டு போட்டேல இன்னைக்கு மன்றம் வந்த தென்றலுக்கு, அது நல்லாயிருக்கும். அதான் போட்டிருக்கேல, அப்புறம் என்ன? என்னது மச்சான் என்னுடைய பேர் உன் நெஞ்சுக்குள்ள பச்சை குத்தி வச்சிருக்கா. பாட்டு தேவான்னா பாட்டு. விஜய் பாட்டு எல்லாமே பிடிக்கும். மேரேஜ் என்றால் வெறும் பேச்சு அல்ல, மீனாட்சி சுந்தரேசா வில்லேஜ் போய் மேரேஜ் பாரு, மீனாட்சி சுந்தரேசா. நல்லாயிருக்கும் விஜய் பாட்டெல்லாம் சூப்பராக இருக்கும். ரகிட்ட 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 ஊ ரகிட்ட ரகிட்ட ரகிட்ட. என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன்.
உன் மச்சான் என் பேரே குத்தல, இதில் உன் பேரை குத்தி வச்சிருக்கு. போதேவான்னு பச்சைலாம் குத்த விட மாட்டார், அவருக்கு பிடிக்காது. கொரோனா வந்துச்சுல்ல, அதில் மனுஷன் பயந்துட்டார். அதில் மனுஷன் பயந்துட்டார். இதமான ராகங்கள் பாடுங்கள். மன்றந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சமில்லையே அன்பே என் அன்பே, கட்டழகு தொட்டதென்ன சுட்டழகு வட்ட நிலவோ அன்பே என் அன்பே, பூவாலமே கூடாதென்னும் வானம் உண்டோ சொல். மஞ்சம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சமில்லையோ அன்பே என் அன்பே. ரேணுகா தங்கம், உன்மேல நான் எவ்வளோ கோவப்பட்டாலும் எவ்வளவு திட்டினாலும் தயவுசெய்து என்னை மட்டும் விட்டுட்டு போயிடாத. உன் மேலே என் உசிரே வச்சிருக்கேன். அது ஆனந்த கண்ணீரை மட்டும்தான் பார்க்கணும். அட லூசு தேவா, நான் எதுக்கு லைவ்ல இப்படி போட்டுட்டு இருக்க? அழுகாத, நீயும் அழுது என்னையும் அழுக வச்சு. அருமை அக்கா, thank you பூமி. உங்களுக்கு எந்த
அப்பா வந்துச்சு.
யார் வந்துச்சு?
அப்பா வந்துச்சு. அப்பா வந்துச்சு.
அப்பா வந்துச்சா?
அம்மா.
ம். கொஞ்ச நேரம் போகலாம், 9 மணி ஆகட்டும் போகலாம்.